ஹாய் கைஸ், வாங்க இன்னைக்கு நாம் ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் லூஸில் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகலாம். ஆமாங்க, லூஸில் வந்து நம்ம பொருள் வாங்கும்போது ரேட்டு ரொம்ப குறைவாகவும் இருக்குது. ஆனால் தரம் எப்படி இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. கவலையே படாதீங்க, தரமும் நம்பர் ஒன் குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். ஆமாங்க, பேக்கெட்டு இது சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்க பேக்கிங் சார்ஜ் பண்ணுறாங்க, இது லூஸில் இருக்குது, இவங்களே வந்து போட்டு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். மற்றபடி குவாலிட்டியும் டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக நல்லாவே இருக்கும். ஏன்னா நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், சரிங்களா? இங்கே பாருங்களேன், எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ரைஸு பருப்பு, பாஸ்மதி ரைஸ் இருக்குது, அப்புறம் வந்து சீரக சம்பா ரைஸ் இருக்குது, இட்லி அரிசி இருக்குது. இங்கே பாருங்கள், கல்லுப்பு ஒரு பேக்கெட் வந்து 11 ரூபாய் மட்டும்தாங்க. எல்லா பருப்பு வகைகளும் இருக்குது. பாசி பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் தாளிக்கிற பருப்பு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், சர்க்கரை 1 கிலோ 44 ரூபா 50 பைசா. பாருங்கள், குண்டுலேருந்து 104 ரூபா. பாருங்கள், ரேட்டு ரொம்பவும் குவாலிட்டி நல்லா இருக்கனால தான் இந்த ட்ரம்மே காலி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், துவரம் பருப்பு 108, கடலைப்பருப்பு 1 கிலோ 83, பச்சை பட்டாணி 147 ரூபா 1 கிலோ. இப்போ நம்ம பேக்கிங் எடுக்கிறதுக்காக பாருங்கள், கவர் எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. பேக் பண்ணி கொடுக்குறதுக்கு நாமளே கூட அதில் கவரில் எடுத்து போட்டு என்ன எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ கொண்டு போய் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், சோளம், கடுகு, தானிய வகைகளுமே இருக்குங்க. ராகி 1 கிலோ 55, வெள்ளை சோளம் 1 கிலோ 51. பாருங்கள், கம்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ் இருக்குது. 1 கிலோ 83 ரூபாய் தாங்க லூஸில். ரேட் ரொம்ப குறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பாப்கார்ன் வந்து 147 ரூபா 1 கிலோ. அதுக்கு ஜவ்வரிசி இருக்குது பாருங்கள், மாவு ஜவ்வரிசி, நிலக்கடலை, அவலு 1 கிலோ லூஸில் 63 ரூபாய் தாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப குறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே சிறுதானியம் எல்லாமே இருக்குது. கோதுமை, அப்புறம் கம்பு, வரகு, சாமை, தினை, குதிரைவாலி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கருப்புளுந்து எல்லாமே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒன் டைம் வந்து லூஸில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். குவாலிட்டியும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ஆமாங்க, இங்கே பாருங்கள், ட்ரம் வந்து எவ்வளோ நீட்டாக சுத்தமாக ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு அந்த ட்ரம்மில் க்ரீன் கலர் கவர் போட்டு அதுக்குள்ளே அந்த பொருளெல்லாம் கொட்டி வைக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியும் தரமும் சுத்தம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பேக்கெட்டு அங்கேயே அடுக்கியிருக்காங்க. ரீஃபண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் பாருங்கள், 1 லிட்டர் 142, 135, 139, 145 இந்த ரேட்டில் தாங்க இருக்குது சன்ஃப்ளவர் ஆயிலும். அதுவும் ரேட்டு ரொம்ப கம்மி தான். இங்கே பாருங்கள், வடகம், குடல் வடகம் பாருங்கள், 1 கிலோ 71 லூஸில். குறுமிளகு 1 கிலோ 920 ரூபா தான். இதே பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 299 ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, அதாவது பார்த்திங்கன்னா பெருங்கடுகு 100 ரூபா கிலோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம் பார்த்திங்க அப்படின்னாலும் அது 1 கிலோ 106 ரூபா தான். லூஸில் ரேட் எல்லாமே கம்மிங்க. பாருங்கள், வெள்ளை மல்லி இருக்குது, 1 கிலோ 159 ரூபா தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மல்லி தனியாக இருக்குது. வரமிளகாய் 1 கிலோ 225 ரூபா லூஸில். குண்டு மிளகா 1 கிலோ 355 ரூபா.
அதுக்கப்புறம் கவரும் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், கருப்பட்டி, பனங்கருப்பட்டி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 1 கிலோ 319 ரூபா. குண்டு வெல்லம் 1 கிலோ 69 ரூபா. பார்த்துங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், துவரம்பருப்பு. இங்கே வரக்கூடிய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, குண்டுலேருந்து சர்க்கரை, இந்த 3 பொருள் தான் ரொம்ப அதிகமாக நம்ம கடைக்கு வாங்க வராங்க. இங்கே சாரி ரிலையன்ஸ் ஸ்டோரில் வாங்க வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கு, ரேட்டு கம்மியாக இருக்குது. இந்த உளுந்தை வந்து தோசைக்கு ஊற வச்சு நம்ம அரைக்கும் போது மாவு நல்லா உபரியாக வரும், தோசையும் இட்லியும் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லி குண்டுலேருந்து வாங்க வர கஸ்டமர் இங்கே அதிகமாக இருக்காங்க. இது கஸ்டமரோட ஃபீட்பேக்கு. வேறு எங்கே குண்டுலேருந்து வாங்கினாலும் எங்களுக்கு பிடிக்கல, இங்கே வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டில் வாங்கினா மட்டும்தான் எங்களுக்கு குண்டுலேருந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கஸ்டமரே நிறையா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி துவரம் பருப்பும் அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தட்டைப்பயிறு, கொள்ளு, இது கொள்ளு 1 கிலோ 67 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், வெள்ளை சுண்டல். இது பாருங்கள் பொட்டுக்கடலை. அவங்களும் அரை கிலோ பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அரை கிலோ வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை லூஸில் வேணாலும் நம்ம உள்ளே இருக்குது, கேட்டால் அவங்கள பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்த்தீங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாருக்கு விசிட் பண்ணுங்கள், பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட்டு ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ thanks for வாட்சிங். பாய்.